ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. காத்திருந்து காத்திருந்து அப்படின்ட்டு கடைசியில் Promo வந்துருச்சு. ஆனால் Promo வந்து இதுதான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. பொதுவாக இந்த வாரத்தோட Promo எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப மாதமாகவே நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கான Promo இதுதான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ஸ்டேஜில் எப்படிலாம் பண்ணுவாங்கங்கிறதுல பட் வளகாப்பு Promo அப்படின்னு எதிர்பார்த்தோம். சரி, இந்த இடத்துல உண்மையுமே ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தோட காஸ்டியூம் சூப்பராக இருக்குது. ஒரு ஃபெஸ்டிவலுக்கு அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது எப்போதுமே அந்த காஸ்டியூம் வந்து நம்ம கவனிப்போம். ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. மா பசங்கள்லாம் வந்து பட்டு வேஷ்டி சட்டை, பொண்ணுங்கள்லாம் அழகாக சாரீ அப்படின்ட்டு அதுலேயும் ஒரு பட்டு சாரீ மாதிரி ரொம்ப க்யூ க்யூட்டாக இருந்தாங்க. சரி, ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ப்ரமோவில், என்ன செஞ்சாலும் உனக்கு பத்தவே மாட்டேங்குது, நான் என்ன தான் பண்ணுறது கங்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு உருக்கமான மனநிலையில் கம்ருதீன் குமரனா இந்த இடத்துல கம்ருதீன் வந்து பிக் பாஸ் போகிற டாக்ஸ் வந்து பயங்கரமாக கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் போட்டுட்ருக்காங்க எல்லாமே. ஸோ அது அப்படிங்கும்போது மேபி இது அவரோட கடைசி ப்ரமோவாக இருக்கலாம். அதான் கடைசியாக ஒரு Promo அவரோட சைடில். பட் ரொம்ப ரொம்ப கம்ப்ளீட்டாக குமரன் கங்காக்கான ஒரு விஷயம். சரி, இப்போ அந்த ஒட்டியானம் கேட்டிருந்தார் இல்லையா, சம்திங் ஒரு ஒட்டியானமா அது என்ன கிஃப்ட்டுன்னு எனக்கு தெரில. பட் அது கொடுக்கும்போது அவர் அது எமோஷ்னலாக சொல்கிறாங்களே, அப்போவாச்சும் அது ஹாப்பி டியர்ஸோடு ஏற்றுக்கிட்டாங்களா எனக்கு தெரில. கங்கா என்னமோ அந்த அதே கோபத்தோடு இருக்காங்க, விரக்தியோட உச்சத்தில் இருந்து பேசுகிறாங்க. இவரை நம்பி நான் குழந்தை வேற பற்றுக்கிறேன்ட்டு. ஆனால் நம்ம ஊரில் சில பெண்கள் இந்த டைலாக் சொல்கிறாங்க, பட் குமரனுக்கு அது பொருந்தாது. பட் ஆனால் சில பொறுப்பில்லாத ஆண்களை நினச்சி நான் வேற குழந்தை வரைக்கும் போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்லாம் நான் இந்த டைலாக்ஸ் கேட்டிருக்கேன். இவரை நம்பி நான் குழந்தை வேற பெற்றிருக்கேன், என்னமோ நம்ம ஓட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி டைலாக்ஸ் நான் கேட்டிருக்கேன் ஹானஸ்ட்டாக. ஸோ அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனும் வருது. அப்புறம் எல்லாருமே குழந்தைக்காக அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை நிறைய பேர் வாழ்கிறாங்க இந்த உலகத்தில், அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. பட் ஆனால் குமரன் அந்த கேட்டகரியே கிடையாது. அவர் அழகாக பார்த்துக்குவார். கங்கா வந்து பெருசாக நினச்சிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு பெருசாக நினைக்கிற அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்மளும் பெருசாக இருக்கணும். அப்படியும் பெருசாக இருந்தாலும் இந்த வரதட்சணையெல்லாம் அதிகமாக கொடுத்தா என்னென்ன பிரச்சனை நாட்டு நடப்பில் நடக்குதுங்கிறதும் இருக்குது. எனக்கு என்னை பொறுத்தவரையிலும் ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா பணங்காசை விட நம்மளை நல்லா பார்த்துக்கிற வீடும், என்ன சொல்லணும்னா மாமியார், கணவர், ஃபஸ்ட்டு கணவர், அப்புறம் குடும்பமும் அமைஞ்சதுன்னா அதை விட ஒரு பொண்ணு பெரிய அதிர்ஷ்டசாலியாகவே இருக்க முடியாது. அந்த ஒரு விஷயம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு குடும்பத்தில் கொண்டே பண்ண கொடுக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. இப்போல்லாம் பணம் காசு அப்படிங்கிறதெல்லாம் குறைவாக தான் யோசிக்கிறாங்க. ஏன்னா இப்போல்லாம் நல்ல வீடு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாயிண்டில் வைக்கிறாங்க. ஏன்னா சம்பாரிச்சிக்கலாங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு என்னுடைய வியூ. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு Promo ஃபங்க்ஷன் அப்படிங்கிற வியூவில். பட் இது செம எமோஷ்னலான விஷயம். ஸோ கம்ருதீன் பிக் பாஸ் போகிறாரா இன்றைக்கி கன்ஃபார்மாக நம்ம டிவியில் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். இருந்தாலும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு குமரன். வந்து இந்த மாதிரி எமோஷ்னலும் ரொம்ப அழகாக கேரி பண்ணுவார். சேட்டை, அப்புறம் சில இதுங்களை வாய் அதிகமாக பேசுறது அப்படின்ட்டு எல்லா விஷயங்களும் குமரன் கேரக்டர்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஸோ எனிவேஸ், இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தாருவை வந்து கொஞ்சம் லைட்டாக நெகட்டிவ் ஷேடில் காக்கும் காட்டும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா க இவங்க கங்காவாக நடிக்கும்போது ரொம்ப பாசிட்டிவாகவே கொடுத்துருந்தாங்க. இப்போ கங்கானாவே கொஞ்சம் வருத்தமும் எதிர்பார்ப்புகள் குறைவும் ஏற்படுது. அவங்க சீனில் வரலைனாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி தோணுதுன்னா அந்த கேரக்டர் மேலே இருக்கிற அவங்கள தாக்கம் அப்படிங்கிறது தான். பட் ஆனால் அவங்களுடைய நடிப்பை ரொம்ப அழகாக அந்த கோவத்தை கேரி பண்ணியிருப்பாங்க. க காவிரியும் இது என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறது, விஜய் நிவின்ட்டு அவங்களோட ரியாக்ஷன் அப்படிங்கிறது ப்ரமோவோட ஹைலைட். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.